வணக்கம். ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆசியுடன் உங்களின் வழிகாட்டி. ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரஜோதயாத்தே. ஓம் வாக்தேவாய ச வித்மகே விரிஞ்சி பத்னீஷ தீமகி தன்னோ வாணி பிரஜோதயாத்தே. ஓம் நாராயணசாய வித்மகே விஷ்ணுபிரியாய தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரஜோதயாத்தே. ஓம் காத்மனாய வித்மகே கன்யாகுமரியாய தீமகி தன்னோ துர்க்கி பிரஜோதயாத்தே. ஓம் ஆதித்யாய சோமாராய அங்காரகாய புதாய குருதேவாய சுக்ராய சனீஸ்வராய ராகு கேதுவே நமோ நமோஸ்துதே. நம்ம இன்னைக்கு ஸ்ரீ அக்ஷய திருதியை பற்றி பேச போகிறேன். இது எந்தெந்த மாதிரி நம்மளுக்கு நன்மை கொடுக்கும் அப்படிங்கிறது பார்த்தோம்னா, ரொம்ப சிறப்பான நாள் சித்திரை மாதம் வருகின்ற அமாவாசை. அமாவாசையிலிருந்து மூன்றாவது நாள் திருதியை திதி அன்னைக்கு அக்ஷய திருதியாக கொண்டாடப்படுகிறது. இது வந்து ஒரு விதத்துல பத்து உருவம் கொண்ட, அதாவது கிருஷ்ணர் பத்து அவதாரம் எடுத்ததுல பரசுராமன் அவதாரத்துல அக்ஷய திருதியில தான் பிறந்ததா வரலாறு. அடுத்தது கங்கை நீர் மேலிருந்து ஊற்றாக வந்து கங்கை நதியை அடைஞ்சது நாள் இன்று நாள் என்று ஒரு வரலாறு போற்றப்படுகிறது. ரொம்ப ரொம்ப சிறப்பான நாளாக கருதப்படுகின்ற இந்த நாள் என்ன பலன் அப்படின்னா, நம்ம அன்று நாள் வந்து நகையை வாங்குறது தான் சிறப்பா, நம்ம நகையெல்லாம் வாங்குறது மேல்நோக்கி வருவோமா, நகையா வாங்கிட்டு இருப்போமா அப்படின்னு சிலர் கருத்து சொல்றாங்க, கேட்குறாங்க. நகை மட்டும்தான் வாங்கினா நம்மளுக்கு நல்லதா அப்படின்ட்டு. நகை மட்டும் அப்படிங்கிறது இல்லைங்க, அட்சய திருதியை அப்படிங்கிறது அட்சய பாத்திரம். இந்த பாத்திரம் அப்படிங்கிறது எந்த பொருளாக இருந்தாலும் அதுல வந்து சுரபி வந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறது. அந்த பாத்திரத்துல நம்ம நகையை போட்டா நகை சேமிப்போம், பணம் போட்டா பணம் சேமிப்போம், அரிசி போட்டா அரிசி, தானிய வகைகள் போட்டா தானியம், இப்படிங்கிறது ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா உருவெடுத்து தொடர்ந்து குறையாமல் வருகின்றது தான் அட்சய பாத்திரம் அப்படிங்கிறது. அப்ப அந்த பாத்திரம் எல்லா வீட்லயும் இருக்கா பாத்திரம் அப்படின்னா அந்த மாதிரி இல்லைங்க. அந்த நாள் அட்சய திருதியை அன்னைக்கு நம்ம ஒரு பொருள் வாங்கினா அது நம்மளுக்கு உபரி ஆயிட்டு இருக்கும் அப்படிங்கிறது தான் அதுக்கு உண்டான பொருள். இப்ப நம்ம ஆயுத பூஜைன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆயுத பூஜை அன்னைக்கு நம்ம தொழில் செய்யற எல்லா உண்டான பொருளையும் கல்வி படிக்கிற புஸ்தகத்தை எல்லாமே வச்சு நம்ம பூஜை போடும்போது அந்த வருடம் குழந்தைகள் கல்வி ஸ்தானம் நல்லா வரணும், அடுத்தது வேலை வாய்ப்பு சுறுசுறுப்பாக இந்த ஆண்டு சுகமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வச்சு படைக்கிறோம் இல்லையா? என்னென்ன தொழில் அவங்கவுங்க செய்யறாங்களோ அதை கொண்டு அதை வச்சு படைக்கிறோம். அதே போலதான் அட்சய திருதியைங்கிறது வந்து நம்ம அன்னம் குறையாம இருக்கணும். அதாவது நம்ம எது இருக்குதோ இல்லையோ நம்ம சாப்பாடுக்கு பஞ்சம் இல்லாம இருக்கணும் இல்லையா, குறை இல்லாத. ஏன்னா அந்த காலத்துல ரொம்ப ரொம்ப ஆஹ் சாப்பாட்டுக்கே பஞ்சமாக இருந்த காலம், தண்ணீர் குடிக்க கூட இருக்காம ரொம்ப தொலைவுக்கு போய் தொலைவில் போய் எல்லாம் தண்ணி பிடிச்சிட்டு வருவாங்க. அந்த மாதிரி எல்லாம் இருந்த காலம் போய் இன்னைக்கு நம்ம வந்து ஓரளவு நம்ம சுமாராக ஓரளவு சுகமாகவும் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதை எப்பயுமே நம்ம குறைவில்லா ஆஹ் அன்ன லட்சுமிக்கு எப்பயுமே முதலிடம் கொடுக்கணும். இன்னைக்கு நான் மூணு மந்திரம் சொன்னேன். சரஸ்வதி, லட்சுமி, பார்வதி, மூணு தெய்வத்தையும் குறிப்பிட்டேன். ஏன்னா விநாயகர் நவகிரகம் எப்பயும் நான் சொல்றது, விநாயகர் அப்படிங்கிறது எனக்கு முதல் கடவுள் அவர் அப்படிங்கிறதுக்காக கல்வி ஞானம் ஒருத்தருக்கு சொல்லக்கூடிய சாஸ்திரங்கள் அவங்க கொடுக்கிற வரம். அடுத்தது நவகிரகம் இல்லாம ஒரு ஜோசியர் வாழ முடியாது. நவகிரகம் தான் நம்மளுக்கு ஆஹ் ஒரு வழிகாட்டியே. அவங்க இல்லைன்னா நம்ம இல்லை அப்படிங்கிற மாதிரி. அதனால நவகிரகத்தை சொல்றோம். இன்னைக்கு மூணு தெய்வத்தை ஏன் சொன்னேன்னா, அட்சய பாத்திரம் கொடுக்கக்கூடிய மூணு தெய்வங்களும் சேர்ந்தாதான் நம்ம வீட்டுல வந்து செல்வம் வளரும். செல்வான்ட்டு இருக்குது, பணச்செல்வம் அப்படிங்கிறது இல்ல. செல்வம் அப்படின்னா பதினாறு வகை கொண்டது. நம்மளுக்கு அன்பு, அறிவு, பண்பு, பகுத்தறிவு, ஆஹ் நிதானம், மௌனம், கோபம் இல்லாத ஒரு சகிப்புத்தன்மை, அடுத்தது அன்னம், சாப்பிட்டக்கூடிய தானிய வகைகள் எப்பயும் குறைவில்லா சாப்பாடாக நம்மளுக்கு இருக்கணும் அப்படிங்கிறது. அடுத்தது பணம் லட்சுமி தரக்கூடியவள். அடுத்தது பொன் பொருள். அடுத்தது தான் நம்மளுக்கு பொன் பொருள் வாங்கக்கூடிய யோகங்கள் அப்படிங்கிறது. இந்த மாதிரி தெய்வ சக்தி கொடுக்கக்கூடிய நாள் இன்று நாள். சிறப்பாக வீட்டில் வந்து என்ன பொருள் நம்ம கிட்ட அரிசி பருப்பு எது இருந்தாலும் நம்ம வச்சு ஒரு படியில ஒரு தட்டம் வைத்து அதுக்கு மேலே ஒரு படி வைத்து, படி சின்ன படியாக இருந்தாலும் சரி, படியில அரிசி வச்சு சின்ன சின்ன கிண்ணங்கள்ல தானியங்கள் வைத்து பூஜிப்பு செய்தால் அந்த பூஜிப்புக்கு நெய்வேத்தியம் ஏதோ ஒன்று படைத்து பால் அபிஷேகம், எப்பயுமே நான் பால் ஆகாரம் வைக்கணும். அதுக்கு அடுத்தது என்ன நமக்கு தோணுதோ அந்த இது. மெயினாக வந்து முப்பெரும் தேவியர்களுக்கு பாயாசம் ரொம்ப பிடித்தது. அதனால பாயாசம் வச்சு படைக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா விஷ்ணு துர்க்கை, சிவதுர்க்கை, பிரம்ம துர்க்கை மூணு பேருமே அன்னைக்கு வருவாங்க. அந்த லட்சுமி தாய் வந்து நம்மளுக்கு செல்வத்தை தரக்கூடியது, ஐஸ்வர்யமும் வரக்கூடியது. அதை வச்சு நம்ம படைச்சி பூஜை போட்டால் நல்லது. இன்னொன்னு, அன்னைக்கு வாங்கக்கூடிய சக்தி இருக்கிறவங்க எது எது பொருள் நமக்கு ஏத்த சக்தி இருக்குதோ அதை அது வாங்கலாம். தானியம் வாங்குறவங்க வாங்கலாம். நம்ம எதுவுமே வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை, கூலி வேலை செய்யறோம்னா நம்ம உப்பு, அரிசி, பருப்பு இந்த மூணு வாங்கினாலுமே நமக்கு அன்று ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன் அப்படின்னா நம்ம எந்த ஒரு வீட்டுக்கு பால் பொங்க வச்சாலுமே அரிசி, உப்பு, பருப்பு இந்த மூணும் இல்லாம நம்ம பால் பொங்க வைக்க மாட்டோம். வேற எதெல்லாம் இருக்குதோ இல்லையோ, ஆனா இந்த மூணும் சிறப்பு. அதனால மூணு பொருள் வாங்கினாலுமே நம்ம அந்த வருடம் வந்து எல்லாமே வந்து சேர்ந்துடும். இந்த மூணு இருந்தாலே வேற எல்லாமே கூடி வந்துடும். ஆனா வேற மட்டும் ஒரு பவுனோ நகையோ மட்டும் வாங்குறோம் அப்படின்னா நம்மளுக்கு இதுல நின்னுடும், அதுல மட்டுமே வரும். அப்ப அது சாப்பாடு இல்லாம என்னவும் இல்லை இல்லையா? அதனால சாப்பாட்டுக்கு உண்டானது அப்படிங்கும்போது அரிசி, பருப்பு, ஆஹ் உப்பு, கல் உப்பு வாங்கிக்கோங்க. இதை செஞ்சு வச்சுட்டு எது வேணா வாங்கலாம். அன்னைக்கு நாள் பூமி வாங்குறது சிறப்பு. ஆஹ் பூமி கட்டுறதுக்காக பூமி பூஜை போடுறது சிறப்பு. அடுத்தது குழந்தை பேர் இல்லாதவங்க அன்னைக்கு நாள் வைத்தியத்துக்கு போனால் கண்டிப்பாக குழந்தை பேர் டெஸ்ட்டுக்கு போறோம் அப்படின்னா அந்த டெஸ்ட் எடுக்கிறதே நம்மளுக்கு வலுவு. அதே போல பெண் பார்க்குறவங்க அன்னைக்கு நாள் பா பார்க்கறது சிறப்பு. ஜாதகம் விடுறவங்க அன்னைக்கு நாள் ஜாதகம் விடுறது சிறப்பு. ஏன்னா நம்மளுக்கு அந்த ஆண்டே நல்ல செய்தி வந்துடும் அப்படிங்கிறதுக்காக. இந்த மாதிரி எந்த காரியம் செய்யறோமோ அவங்கவுங்க வீட்டுல எது எது தொடங்கணும்னு நினைக்கிறோமோ அது, வண்டி வாகனம் வாங்குறோம் அன்னைக்கு நாள் அட்வான்ஸ் கட்டிட்டு வாங்க. பூமி வாங்குறோம் அன்னைக்கு நாள் அட்வான்ஸ் கட்டுவாங்க. வீடு வாங்குறவங்க வீடு வாங்க அட்வான்ஸ் கட்டுங்க. வீடு வீடு வந்து பூமி பூஜை போடணுன்னாலும் அன்னைக்கு கட்ட தொடங்குங்க, நல்லது. அடுத்தது நம்ம செல்வம் நகை, நம்ம நகைங்கும் போது தங்கம் வாங்க முடியாதவங்க வெள்ளி ஒரு மெட்டியாவது வாங்கினா சிறப்பு. அதே போல் தாலி போட்டு வாங்குறது சிறப்பு. வீட்டுக்கு தேவையான செல்வங்கள் எதுவாக இருந்தாலும் ஒரு பாத்திர பண்டம் வேணும், சாப்பாடு ஆக்கிறதுக்கு குண்டா சாப்பாடு ஆக்குறது நம்ம வருஷம் ஒரு முறை நம்ம வாங்குறோம், அதை வந்து பாத்திரம் வந்து பழுது அடைஞ்சிடுது அப்படின்னா அந்த பாத்திரம் வாங்குறது சிறப்பு. அடுப்பு டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா முக்கியமாக வாங்க வேண்டியது அடுப்பு வாங்கினா ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அடுப்பு சாப்பாடு ஆக்கக்கூடிய மெயினாக அக்னி பகவான் வந்து நம்மளுக்கு வந்தாலே சிறப்பு. இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளும் தேர்ந்தெடுத்து வாங்குங்க. அவங்க நகை வாங்குறாங்க, நம்ம வாங்க முடியல அப்படின்னு வருத்தப்படவே தேவையில்லை. முக்கியமாக தேவையானது என்னன்னா அரிசி, பருப்பு, உப்பு, கல் உப்பு தான். இது இருந்தாலே நம்ம எல்லா ஐஸ்வர்யமும் வீட்டுக்கு தேடி வரும். அதே போல யாருக்கும் இந்த ஆண்டு கஷ்டங்கள் அப்படிங்கிறது குறையாகி நல்லதே நடக்கக்கூடிய யோகங்கள் வந்து சேரும். இன்றைய நாள் அட்சய திருதிய நாள். எல்லாருக்கும் ஐஸ்வர்யங்கள் பெருகட்டும், நல்லதே நடக்கும், நன்மை பெருகட்டும்.